வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். 2025 பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் விருச்சிக ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். சூரியன் மற்றும் புதன் தைரிய வீரிய ஸ்தானத்தில், சனி சுகஸ்தானத்தில், சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில், ராகு கலத்திரஸ்தானத்தில், குரு வக்ர நிலையில், செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில். இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். உடல் நலத்தில் கவனம் தேவை. சிலருக்கு சோர்வு மற்றும் உடல் களைப்பு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளவும். குடும்பத்தில் அமைதி குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை தேவை. பண வரவில் சுகமான நிலை காணப்படும். சிலருக்கு புதிய வருமானம் ஆதாரங்கள் உருவாகலாம். பண பரிவர்த்தனைகள் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக உழைப்பை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். புதிய திட்டங்கள் அல்லது ஒத்துழைப்புகளை காணலாம். சவால்களை ஆக்கப்பூர்வமாக சமாளிப்பது முடியும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை காணலாம். பிள்ளைகளிடம் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
திருமணத்திற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வணங்குவது எதிர்ப்புகளை விலகி மனக்குழப்பத்தை நீக்கி கடன் பிரச்சனைகளிலிருந்து குறைக்கலாம். அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 2, 3. சந்திராஷ்டம நாட்கள் 9, 10. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசியினர்களுக்கு வளர்ச்சியுடன் கூடிய பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எதிலும் முயற்சி செய்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் சிறந்த பலனை பெறலாம். ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.